திரு புகழேந்தி, என்ன இந்த நடைப்பயணம் அல்லது ஒருங்கிணைப்பு ஒன்றிணைவு இதெல்லாம் சொல்றீங்களே, என்ன நடந்துட்டு இருக்கு, என்ன எதிர்பார்ப்பு உங்களுக்கு?
இல்லை, Good evening to News18. ஒன்றும் இல்லை, அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணி அவங்க பிரச்சாரத்துக்கு போகணும், மக்களை சந்திக்கிறோம் அப்படின்னு சொல்லி சின்னம்மா போயிட்டுருக்காங்க. அது இப்போ பார்த்தீங்கன்னா தென்காசி அங்கன்னு சுற்றுப்பயணத்துக்கு போகிறாங்க.
ம்
பட் இது என்ன, ஏன் கிரிட்டிசைஸ் பண்ணணும், ஏன் ஒத்துக்கூடாதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
ம்
நீங்கள் வந்து ரொம்ப ஆச்சரியத்துக்குரிய விஷயம் தான்.
ம்
அதை வந்து ஏற்றுக்க முடியாதுன்ற இது தொண்டர்கள்லாம் ரொம்ப கேர்ஃபுல்.
திரு உதயகுமார் சொல்றாரு, கறந்த பால் மடி புகாது அப்படிங்கிறாரு, கருவாடு மீனாகாது.
கறந்த பால் மடி புகாது. கறந்த பால் மடி புகாது, கருவாடு மீனாகாது, கிழக்கே உதிக்கும் சூரியன் மேற்கே உதிக்காது, காகித பூ மணக்காது.
ம் ஆமாம்,
இதெல்லாம் காளிமுத்து சொற்சொடர்கள்லாம் ஏவுகணைகளில் இருந்து வர மாதிரி வரும்.
ஆ சரி
அது அண்ணனை யாரும் அடிச்சிக்கவே முடியாது. அப்படிப்பட்ட காளிமுத்து, இந்த வார்த்தைகளையெல்லாம் பயன்படுத்திய காளிமுத்து அண்ணனை அம்மா அவர்கள் அரவணைத்து வரவேற்று கொண்டு போய் எங்கே வச்சு பார்த்தாங்க?
சரி,
சபாநாயகராக வைத்து பார்த்தார்கள். ஆகவே அந்த வார்த்தைகளை உபயோகப்படுத்தியவர் என்பதை மனதிலே வைத்திருந்தால் காளிமுத்து அண்ணனை ஒரு காலத்திலும் அவர்கள் ஒப்புக்கொள்ள முடியாது, சேர்த்து கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை வந்திருக்கும்.
ம் சரி,
ஆனால் அதை செய்யலையே அவங்க.
ம் இல்லை சார், இன்னைக்கு சூழலுக்கு வாங்க.
அதை வந்து மறந்து
இதெல்லாம் கடந்த கால வரலாறுலாம் நிறைய பேசிட்டோம். இன்னைக்கு sasikala அவர்கள் மீண்டும் என்ன முயற்சி எடுத்தால் அதிமுக பொதுச்செயலாளர்னு கிளைமோ மற்ற விஷயங்களோ இதெல்லாம் என்ன அடிப்படையில் செய்ய முடியுங்கிற கேள்விகளை தான் முன்வைக்கிறாங்க.
இல்லை, ஒரு ஒரு உங்கள் வித் your permission, நீங்கள் வந்து எனக்கு பர்மிஷன் கொடுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஒரே செகண்ட்,
சார், நேரம் ரொம்ப குறைவாக இருக்குது. இந்த ஆடியோ வீடியோ காட்சிகள் அப்படிங்கிறதெல்லாம் யூடியூப் தளங்களுக்கு சரியாக இருக்கும், ஒரு விவாத தளத்துக்கு எவ்வளோ சரியாக இருக்குன்னு தெரியல. நீங்கள் சொல்லுங்கள், ரொம்ப குறிப்பாக சொல்லுங்க.
மீது சின்னம்மா அவர்கள் கொண்டுள்ள பற்றுக்கும் விசுவாசத்திற்கும் பாசத்திற்கும் இதைவிட அம்மா அவர்கள் தந்திருக்கிற இந்த சான்றை விட வேறு தேவையில்லை. ஆகவே மறைந்த முதலமைச்சர்
அது ஒன்றும் இல்லை, நானே சொல்கிறேன். நீங்கள் அதை இல்லை நேரம் இல்லை, நான் சொல்கிறேன் சார். நான் நேரடி சாட்சி இருக்கேன் சார், வைங்க சார், நான்
நின்ற தோழியாக.
ஒரே செகண்ட் தான், ஒரே செகண்ட் தான்,
பேசுகிறேன் சார், ஒன்றும் இல்லை சார். சார், திரு உதயகுமார் தான் சொன்னார், சின்னம்மா அவர்களை பொதுச்செயலாளர் ஆக்கணும், முதலமைச்சர் ஆக்கணும்னு என்கிட்ட ஒரு மணி நேரம் நேர்காணல் கொடுத்தாரு. சொல்கிறேன், நீங்கள் ஏன் இதுக்கு வேற ரொம்ப கஷ்டப்படுறீங்க? அப்போ நேர்காணல் முதல்ல கொடுத்தது அதெல்லாம் ரைட்டு.
கஷ்டமே படலை.
கடந்த காலம் என்ன ஆச்சுன்ற சார், எல்லாம் முடிஞ்சு போச்சு சார்.
இல்லை, கடந்த காலத்தில் ஒரு இல்லை,
இன்னைக்கு கட்சியை ஒருங்கிணைச்சாச்சுன்றாங்க. இப்போ வந்து திருப்பி இத்தனை ஆண்டு காலத்துக்கு பிறகு குழப்பம் உண்டாக்குறீங்களேங்கிறாங்க.
என்ன யார் குழப்பம் உண்டாக்குறான், என்ன குழப்பம் உண்டாக்குறான்?
ம்
இப்போ ஏன் அவங்க வந்து சின்னமா வந்து போய் ஓட்டு கேட்கக்கூடாது, மக்களை சந்திக்கக்கூடாதுன்னு ஏதோ சட்டத்தில் இருக்கா?
அப்படி ஒன்றும் இல்லையே.
அப்புறம் யார் குழப்பத்தை?
அதிமுகவில் கிளைம் பண்றது தான் பிரச்சனை.
அஇஅதிமுக நீங்க தானே சொன்னீங்க எங்க தெய்வம்னு சொல்லி, நீங்க தானே சொன்னீங்க பொதுச் செயலாளர்னு, எல்லா அமைச்சரும் ஒத்துக்கிறோன்னு இந்த ஆர்பி
இப்பவும் திரு எடப்பாடி சொல்றாரு, அவங்க ஒரு ஜானகம்மையார் மாதிரி ஒரு நிலைப்பாட்டை எடுக்கலாம்.
சார் அவரு 1000 சொல்லிட்டோம். ஏற்கனவே நீங்க தானே ப்ரொபோஸ் பண்ணீங்க முதலமைச்சர் ஆகணும்னு சொல்லி. இதே உதயகுமார் தானே சொன்னாரு.
ஆமா சார், அண்ணனுடைய சூழல் சார். நீங்க தானே இல்லை, நான் என்ன கேட்கிறேன், நீ சார், நீங்க அவங்க தான் திரு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகிறதுக்கான ஆதரவை திரட்டினவர், ரைட்டு.
அப்ப நீங்க தானே 1 1 எடுத்தீங்க.
அன்னைக்கு தேவை.
ஆதரவு திரட்டல, முதலமைச்சர் ஆக்கியவர். ஐயா, what is the Different opinion.
சரி, அன்னைக்கு அன்னைக்கு சூழல், அதுக்கு பிறகு என்னாச்சு? சூழல் மாறுதுல்ல. இப்ப இன்னைக்கு கட்சியெல்லாம் ஒன்னாக்கிட்டு சார், அதுக்கு பிறகு நீங்க நேரடி அரசியலுக்கு வரமாட்டேன்னு சொன்னீங்க.
என்ன இப்ப என்ன சூழல்
யார் சொன்னது? யாரு? sasikala அவர்கள் சொன்னாங்க, நான் வந்து இதுல இருந்து ஒதுங்கி இருக்கேன்னு சொன்னாங்களா இல்லையா? இன்னைக்கு ஏன் வரணும்னு கேட்கறாங்க.
சார்? அது எப்போ மிடில் ஆஃப் the scene என்னன்னா, வந்தவங்களை ஏற்றுக்கவே முடியாது, கொடுத்துட்டு போனவங்கள்ட்ட திருப்பி கொடுக்க முடியாது, அந்த சீன்ல வருது.
ஆமா, சரி, ஓகே, சரி, ஓகே, ஃபைன்.
ஆனால் அது பேசுகிற உதயகுமாரை பற்றி நீங்கள் சொல்கிறப்போ ஒன்று ஒன்று எடுத்தீங்க,
அப்ப என்ன கேள்வி வரும்னா, உதயகுமார் கட்டாயம் பதில் சொல்லணும். அவர்கிட்ட நானும் கேட்பேன். முதல் நேர்காணல் நான் தான் பண்ணேன், எனக்கு நினைவு இருக்கு. 1 மணி நேரம் அவரை பத்தி பேசினாரு.
எனக்கு நினைவு இருக்கு.
ஆனா இடையில அதுக்கு பிறகு sasikala அவர்கள் அவருடைய குடும்பத்தை எதிர்த்து தர்ம யுத்தம் நடத்தியது யார்? அந்த தர்ம யுத்தம் நடத்தியவரோடு பயணித்தது யார்? இந்த கேள்விகள் சேர்ந்து வரும்ல.
இல்லை வர்றப்போ இதை நீங்கள் இப்போ அலோவ் பண்ண மாட்டேங்கிறீங்களே.
என்ன சார் இது?
உதயகுமார் பேசுறது வேணான்றீங்க ஒரு பாட்டில், அப்புறம் ஓபிஎஸ்.
சார் அலோ பண்ணல சார், நேரத்தை கருதி நான் தான் சொல்றேன் சாட்சி, நான் பர்சனலா ஒரு சாட்சியமா சொல்றேன்.
ஆமாங்க, அதை தான்.
அதுக்கப்புறம் நான் வீடியோ என்னதுக்கு?
அப்புறம் என்ன சார் இருக்கீங்க அரசியல்ல?
சரி சரி
நீங்க தான் தெய்வம், நீங்க தான் பொதுச் செயலாளர், நீங்க தான் முதலமைச்சர், நீங்க தான் எல்லாம்னு சொல்லிட்டு இப்போ நான் ஒத்துக்க முடியாது.
சரி சரி,
அவங்கெல்லாம் தொண்டர்கள் தான். தொண்டர்கள் கேர்ஃபுல்லாக இருக்கிறதால தான் தொடர் தோல்விகள்.
ம்,
தொண்டர்கள் ஒத்துழைச்சா எப்படி வரும் தோல்விகள்?
சரி, ஓகே, ஆ,
ஆகவே அவர்கள் இப்போ போகிறோம் ரவுண்டு போகிறோன்றாங்க, போயிட்டு வரட்டும். ஓபிஎஸ் என்ன போயிட்டு வந்தார், அவர்கள் போயிட்டு வரட்டும்.
ஓகே, ரைட், சரி, வரேன்.
என்ன பிரச்சனை இவங்க? ஏன் பயப்படுறாங்க?
ஓகே, நான் வரேன், மற்ற ரெண்டு பேரோட கருத்து கேட்டு வரேன்.
ஏன் பயப்படுறாங்க? ஏன் பயப்படுறாங்க?
நான் வரேன். ஒரு என்ன சார் பயம் திரு மணிகண்டன், எதற்காக அச்சப்படுகிறார்கள்ங்கிற கேள்வி முன்வைக்கிறார்.
சார் வணக்கங்க. அதிமுகவில் பாவம் அந்த ஆடி மாத ஆன்மீக சுற்றுலா போய் இருக்கிற அந்த அம்மையாரை பற்றி பார்த்து யாருக்கும் எந்த பயமும் இல்லைங்க. அதை முதல்ல தெளிவுபடுத்திடுறேன். ஆடி மாதம் அம்மன் கோயில் திருவிழா, ஆடியில் விரதம் இருந்தால் உடம்புக்கு நல்லது. ஆடியில் அம்மன் கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூழ் ஊற்றுவாங்க. இதுக்காக அவங்க ஒரு பயணத்தை தொடங்கியிருக்கிறாங்க. அதை பற்றி அதாவது என்னன்னா, ஒரு விதத்தில் பாடுறதுன்னா கையாடல் பண்ற மாதிரி அதிமுக கொடிக்கு சம்பந்தம் இல்லாதவர், இந்த கட்சிக்கு சம்பந்தம் இல்லாதவர் அந்த கொடியை பயன்படுத்திக்கிட்டு கூட இருக்கிற ஒரு சிறு கூட்டத்தை வச்சுக்கிட்டு அவங்க பண்றப்ப அதிமுக காரர்கள் இந்த நரியை பரி என்று
இன்னைக்கு வரைக்கும் மணிகண்டன் தான் சொல்றாரு சார், திரு மணிகண்டன் தான் சொல்றாரு. கட்சியில ஏன் யாரும் பேச மாட்டேங்கிறாங்க, பொதுச்செயலாளர்னு சொல்லி கொடியேற்றுறாங்க.
இல்லைங்க. அதாவது இவங்களுக்கு பதில் சொல்றதுக்கு மணிகண்ட அளவுக்கு போதும் அப்படின்னு கட்சியில நினைப்பாங்கன்னு நினைக்கிறேங்க நான். ஏன்னா அவங்க அவ்வளவு பெரிய ஒரு சக்தி இல்லை சார்.
இல்லை, அவங்க பயணத்தை தொடங்குற அன்னைக்கு ஆலோசனை கூட்டம் ஒத்தி வச்சதெல்லாம் சுட்டி காட்டுறாங்க அவங்க தரப்புல.
கார்த்திகை செல்வன் உங்க டிவியில தான் சொல்லியிருக்கிறேன், 2017 வரைக்கும் நீங்க சின்னம்மா.
அச்சம் இல்லை பயம் இல்லைன்னா இதெல்லாம் செய்வாங்களான்னு கேட்குறாங்க.
ஆமாங்க, அவங்கள கண்டு பயந்து எடப்பாடி பழனிசாமி போய் போர்வைக்குள்ள ஒளிஞ்சுக்கிட்டாரு. ஏங்க, ஆடி 1ஆம் தேதி எல்லா பக்கமும் ஆடி 1ஆம் தேதி சிறப்பாக கொண்டாடுவாங்கிற காரணத்துக்காக தள்ளி வச்சுது. எதையோ பார்த்து ஏதோ ஒன்று நடந்ததுக்கு நான் தான் காரணம்னு யாரோ கிளைம் பண்ணிக்கிற மாதிரி இது நான் தான் சொல்லிட்டேங்க. 2017 வரைக்கும் அவங்க சின்னம்மா, அம்மா என்ற பரமசிவன் கழுத்தில் இருந்த பாம்பு இன்று வெறும் வி.கே. sasikala சிறை சென்று மீண்டவர், அம்மா சிறைக்கு போக காரணமா இருந்தவர்.
அம்மா அவர்களுடைய மறைவுக்கு பிறகும்,
2017 வரைக்கும் சேலம்
அவர்தான் கை காமிச்சார், அவர் தான் முதலமைச்சர் ஆக்கினார்ங்கிறத சுட்டி காமிக்கிறாரு. அவங்க இருந்தப்ப வரைக்கும் அதிகாரம் இல்லை, அதுக்கு பிறகும் அதிகாரத்துக்கு வாங்கன்னு சொன்னதும் திரு ஆர்பி உதயகுமார் தாங்கிறாரு.
இல்லைங்க.
அதையும் வீடியோவா காமிக்கிறாரு. எல்லாம் சொல்லிவிட்டு இன்னைக்கு அதுக்கு நேராக பேசினா மக்கள் ஏற்றுப்பாங்களா, தொண்டர்கள் ஏற்றுப்பாங்களான்னு கேட்கிறாரு.
இல்ல அதுல ரொம்ப இல்ல ரொம்ப இதுல என்னன்னாங்க, நாம எங்க இருந்து பேசுறோம், கண்ணாடி வீட்டுக்குள்ள இருந்து கல் எறியக்கூடாதுன்னு அண்ணன் பெங்களூருக்காரருக்கு தெரியல. தினகரனை வாழ்த்தி பேசியதும் தினகரனை கேவலமா பேசியதும் பன்னீர்செல்வத்தையும் எடப்பாடி பழனிசாமி வாழ்த்தி புகழேந்தி அண்ணன் எத்தனை தடவை பேசியிருக்கிறாரு, எவ்வளோ ஏகடியம் பண்ணி அசிங்க அசிங்கமா பேசியிருக்கிறாருங்கிற வீடியோ என்கிட்ட விட்டனா 4 மணி நேரம் ஆகும், அதை விட்டுருங்க. நான் என்ன சொல்றேன்னா, 2017 வரைக்கும் சேலம் மட்டுமே அறியப்பட்ட பழனிசாமி இன்று இந்தியா முழுவதும் அறியப்பட்ட தமிழகத்தின் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, தமிழகத்தின் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், அதிமுகங்கிற பொதுச் செயலாளர். நீங்க இன்னைக்கு எங்க இருக்கிறீங்க, எடப்பாடி பழனிசாமி எங்க இருக்கிறாருங்கிற அடிப்படை வித்தியாசத்தை புரிஞ்சுக்குங்க. உங்களால் அந்த, அதாவது நீங்க அம்மா சாவில் மரணம் இருக்குது அப்படின்னு, அம்மா மரணத்தில் சந்தேகம் இருக்குது அப்படின்னு உங்களை பார்த்து உங்களை நோக்கி மறைமுகமாக குற்றம் சாட்டியவர் பன்னீர்செல்வம். அதே மாதிரி அம்மா அவர்கள் சிறைக்கு செல்ல நீங்கள் காரணமா இருந்திருக்கிறீங்க அப்படிங்கிற கோபம் தமிழக மக்களுக்கு என்ன இருக்கிறப்ப உங்களை எப்படி சார் திரும்ப அதிமுக சேர்த்துவாங்க?
இல்லை சார், தேர்தல் வெற்றி பெறவே இல்லை, அதுல இருந்து தான் இந்த ஒன்றிணைப்பு குரல் ஓங்கி ஒலிக்குதுங்கிறாரு.
அதிமுக மேல உங்களுக்கு உண்மையாலுமே இதனால தான் வாழ்ந்தோம் வளர்ந்தோம்.
தொடர் தோல்விகள் வரும்போது கட்சிக்காரங்க ஏதாவது ஒரு வகையில் வெற்றி பெறணும், அதுக்கு எல்லாரும் ஒன்றா சேர்ந்து வரணும், அந்த நிலைமை இருக்கு அப்படிங்கிறார்.
3 பேர் காரணம் இல்லை, இந்த 3 ஓட்டு காரணம் இல்லை. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுக தனித்து வாங்கியது 25%, அதிமுக தனித்து வாங்கியது 21%.
ஆனால் தென் தமிழ்நாட்டில் ஏன் மொத்த எம்பி இடத்துலையும் பல இடங்களில் மூன்றாவது இடம் போச்சு?
சார், அது பாஜக தலைமையில் ஒரு கூட்டணி அமைந்தது ஒரு காரணம். அதை விட ஒரு புதிய காரணம் சொல்றேன் கேட்டுங்க. இதுவரை தமிழகத்தின் முதலமைச்சராக இருந்தவர்கள்லாம் ஒரு சிறுபான்மை ஜாதியை சேர்ந்தவர்கள். புரட்சி தலைவராகட்டும், புரட்சி தலைவி ஆகட்டும், கருணாநிதி ஆகட்டும், ஸ்டாலின் ஆகட்டும், திரு பன்னீர்செல்வமும் பழனிசாமியும் ஒரு பெரும்பகுதியான பெரும்பான்மை ஜாதியை சேர்ந்தவர்கள்ங்கிறதுனால சில இடங்கள் அந்த சரிவு ஏற்பட்டிருக்குது. அதுதான் தொகுதி வாரியா கூப்பிட்டு திரு எடப்பாடி பழனிசாமி அதுக்கு என்ன செய்யலாம் அப்படிங்கறத பார்த்துட்டு இருக்காரு சார்.
அப்ப தனிநபர்கள் இல்லைன்னு ஒத்துக்கிறீங்க? இல்ல, 3 தனிநபர்கள்னு அப்ப சொல்ல முடியாது.
21 20
அதுதான்
தனிநபர்கள் நான் சொல்லவில்லை, இவங்க இல்ல சார், நான் சொல்றது இந்த 3 பேர்னால எந்த இழப்பும் கிடையாது. இப்ப தேவை அதிமுகவிற்கு ஒரு பலமான கூட்டணி.
இல்லை சார், இழப்பு வந்திருக்கு, அதுக்கு தான் ஆலோசனை கூட்டம்னு சொன்னீங்க.
அந்த கூட்டணி இருந்தால் போதும்.
மறுபடியும் அடுத்த நிமிஷமே வேற ஒரு கருத்தை சொல்றீங்களே. நீங்க தான் சொன்னீங்க இழப்பு வந்திருக்கு, பெரும்பான்மை சமூகத்தில் இருந்தார் ஓ பன்னீர்செல்வம் இருக்கிறாரு, அதனால இழப்பு அங்கேயும் இங்கேயும் சரிவு இருக்கு, சரி பண்ணணும் தான் ஆலோசனை கூட்டம்னு சொன்னீங்க.
இல்ல சார், ஆமா, அதை தான் சார் சொல்றேன். ஒரு பாராளுமன்ற தேர்தல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளராக வந்ததுக்கு அப்புறம் ஒரு மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சுக்குது. இதை யாரும் மூடி மறைக்க முடியாது. அப்படிங்கிறப்ப இதை எப்படி இந்த டென்ட்டை சரி பண்ணலாம், இந்த தோல்வி தொடராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்னு ஒரு பொதுச் செயலாளருங்கிற முறையில அவர் அவருடைய கடமையை பண்ணிட்டு இருக்கிறப்ப இந்த அம்மாவினால அதிமுகவுக்கு எந்த லாபமும் இல்லை.
ஓகே ஓகே,
இவங்களை சேர்த்து நான் அதான் அண்ணன் உதயகுமார் ஒன்னே ஒண்ணு சொல்ல மறந்துட்டாரு, கறந்த பால் மடி புகாது, கருவாடு மீனாகாது, சசிகலாவை சேர்த்தால் அதிமுக உருப்படாது, அதை சொல்லாம விட்டுட்டார்.
சரி வர.